அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு என்னவென்றால் அலுமினிய கிண்ணம். இந்த அலுமினிய கிண்ணம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் தான் இவை. டின், அலுமினிய கிண்ணம் செய்வதற்கான டின், கத்தரிக்கோல், லப்பர் அண்ட் மற்றும் மார்க் பண்ணுறதுக்கு மார்க்கர். வாங்க இப்போ இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த டின்னுடைய மேல் பகுதியை கட் பண்ணிக்கணும். இப்போது இதை கட் பண்ணிட்டோம், மேல் பகுதியை கட் பண்ணிட்டோம். இதில் வந்து மேலே இருக்கிற பகுதி கட் பண்ணுறதுனால இந்த இடம் சொர சொரப்பாக இருக்கும். இதை வந்து சமமாக நம்ம கட் பண்ணி எடுத்துப்போம். இப்போ நம்ம இதை சமமாக கட் பண்ணிட்டோம். இதை வந்து நம்ம ரெக்டாங்குலரில் ஷேப்பில் பெட்டல்ஸ் மாரி சைடில் கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை சமமாக இங்கே ரெக்டாங்கிள் ரெக்டாங்கிள் ஷேப்பில் பெட்டல்ஸ் மாதிரி கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு லப்பர் பேண்ட் எடுத்து பின்னாடி நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த ரெக்டாங்கிள் ரெக்டாங்கிள் ஷேப்புக்கு பெட்டல்ஸ் மாதிரி கட் பண்ணிட்டோம். இதை வந்து இப்படி இருக்கிறத இதே மாதிரி ஒன்று ஒன்றா மடிச்சுக்கலாம்.
வணக்கம். என் பெயர் ரா அக்ஷயா, எட்டாம் வகுப்பு, ஸ்ரீ வெங்கடேஸ்வரா உயர்நிலைப்பள்ளி, அப்பநாயக்கன்பட்டி, சூலூர், கோயம்புத்தூர். இன்று எனக்கு கொடுத்துள்ள தலைப்பு பெர்னோலிக் பை. பெர்னோலிக் பையை செய்வதற்கு இரண்டரை மீட்டர் நீளமும் பன்னிரெண்டு சென்டிமீட்டர் அகலமும் கொண்ட ஒரு நெகிழி குழாயை எடுத்துக்கொள்ளவும். அதன் ஒரு முனையில் காற்று வெளியேறாத அளவிற்கு முடித்து போட்டுக்கொள்ளவும். முடித்து போட்ட பக்கத்தை ஒருவர் நன்றாக பிடித்து கொள்ளவும். மற்றொருவர் நீளமாக இழுத்து வாயின் அருகில் வைத்து நன்றாக மூச்சை இழுத்து பெர்னோலிக் பையினுள் செலுத்த. இவ்வாறு ஊதும்போது நமது நுரையீரலின் மதிப்பை நாம் தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது அருகில் வைத்து ஊதினோம் அல்லவா, அதுபோன்று தூரமாக வைத்து ஊதுங்கள். அவ்வாறு ஊதும்போது அப் அந்த பை நிறைந்துவிடும். ஏனெனில் நம்மை சுற்றியுள்ள காற்றானது நமது மூச்சுக்காற்றினுடன் இணைந்து பைக்குள் செல்கிறது. இதுவே பெர்னோலிஸ் தேற்றம் ஆகும். நீங்களும் இது போலவே செய்து மகிழுங்கள். நன்றி.